வணக்கம் நண்பர்களே, நான் வாஸ்து பிளான் இன்ஜினியர் கிருஷ்ணராஜன். வாஸ்து நிபுணர் தொழிலுக்கு பின்னாடி ஒளிந்திருக்கக்கூடிய பேராபத்துகளும் உயிர் இழப்புகளும் இந்த வீடியோவில் அதை பற்றின ஒரு சின்ன தகவல் தான் இந்த வீடியோ மொத்தம் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்க. ஓகே, கடந்த சில நாட்களுக்கு முன்பு தமிழ்நாட்டில் சீனியர் கன்சல்டண்டாக இருந்த திரு ரவி ரமணா அவங்க இயற்கை எய்திட்டாங்க. அன்னாருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். திரு ரவி ரமணா அவர்கள் இறந்து போனதில் நம்மளுடைய குரூப்பு, நம்மளுடைய ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே வந்து கண்ணீரஞ்சலி வந்து நம்ம தெரிவிச்சிருந்தோம். அதில் நிறைய பேர் வந்து நமக்கு ஃபோன் பண்ணி விசாரித்தாங்க. அந்த விசாரித்ததில் தகவல்கள் வந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது இருந்தது. என்ன அப்படின்னா, மக்கள் கேட்டதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஒரு சிலர் என்ன கேட்டாங்கன்னா, அவர் ஒரு நல்ல வீட்டில் இல்லை போட்டிருக்கு, அதனாலதான் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன கேட்டாங்கன்னா, அவர் வடமேற்கு வெட்டுப்பட்ட வீட்டில் இருந்தாங்க, ஸோ அதனால அவருக்கு வந்து மாரடைப்பு வந்துருச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டது. இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, அவர் வந்து ரவி ஓஜஸ்ன்றது அவருடைய பெயர், அவர் ரவி ரமணா அப்படின்னு மாத்தினாரு. அப்புறம் நடுவில் டாக்டரேட் அப்படி வாங்கியிருக்காரு. அப்புறம் வாஸ்து மாஸ்டர் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பெயரெல்லாம் மாத்திக்கிட்டதுனால அவருக்கு அந்த நியூமராலஜி சரியா செட் ஆகலை அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டது. அப்புறம் இன்னும் சில பேர் என்ன கேட்டாங்கன்னா, ரொம்ப காலம் அவருடைய நண்பருடைய காரை பயன்படுத்தினாரு, அவர் புதுசாக ஒரு புது பிராண்டு கார் ஒன்று வாங்கியிருக்காரு, ஸோ அதை அவர் வாங்கியிருக்க கூடாது, அதனால அவருக்கு இந்த மாதிரி இழப்பு நிகழ்ந்துருச்சு அப்படின்ற மாதிரி எங்கிட்ட சொல்லப்பட்டது. எதனால அவங்களுக்கு மாரடைப்பு வந்தது, எதனால இறந்து போனாங்க அப்படின்றது எனக்கு இவங்கெல்லாம் சொல்லப்பட்டது சரியா, இல்லை அவருக்கு நிஜமாவே வேற ஏதாவது நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லி நான் ஒரு கன்சல்டண்டா இதை ஆய்வுக்கு எடுத்துக்கும் பொழுது, ஸோ இவர்கள் சொல்லப்பட்ட காரணங்கள் எல்லாமே அது அவர்களுடைய கருத்து, அவர்கள் அவருடைய கருத்தை என்னிட்ட சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் சரியா அப்படின்னு கேட்டால், ஸோ இதெல்லாம் முற்றிலும் தவறு, இதெல்லாம் ஏற்புடையதாக இல்லை. நான் ஒரு கன்சல்டண்டாக, ஒரு வாஸ்து நிபுணராக நான் என்னுடைய பார்வையில நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அவர் வந்து இறந்து போகிற அன்னைக்கு ஒசூர்ல தங்கியிருக்காங்க. ஒசூர்ல தங்குறாங்க அப்படின்னா அன்றைக்கு பகல் முழுக்க அவர் ஒரு வீட்டுக்கோ இரண்டு வீட்டுக்கோ இரண்டுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு ஒரு வாஸ்து பார்க்க நேர்ந்திருக்கலாம். அவர் அன்றைக்கு வாஸ்து பார்க்க போன இடத்துல அவர் பார்த்த வீடுகளில் உயர பறிக்கக்கூடிய அளவுல வாஸ்து தவறான கட்டமைப்புகள் உள்ள வீடுகளுக்கு அவர் வாஸ்து பார்த்து கொடுத்துருக்கலாம். குறிப்பாக ஒரு வீட்டில் உயிரை பறிக்கக்கூடிய இடங்கள் அப்படின்றது வடகிழக்கும் தென்மேற்கும். ஸோ இந்த பகுதிகளில் ஒரு மேஜரான தவறு உள்ள இடங்கள்ல உள்ள கரெக்ஷன் வந்து அவர் சொல்லியிருக்கலாம். என்னையை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு இரண்டுக்கும் மேற்பட்ட இடங்களுக்கு அவர் வாஸ்து கரெக்ஷன் சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லியிருக்கும் பட்சத்தில் அன்று இரவு அவர் தூங்கும் பொழுது அவருக்கு ஸோ ஹார்ட் அட்டாக் மாதிரியான விஷயங்கள் நடந்து அவர் இந்த உலகத்தை விட்டு நீர்ந்திருக்கலாம். சரி, இது ஏன் நான் உறுதிப்பட சொல்றேன் அப்படின்னா, என்னுடைய ஃபேஸ்புக் பதிவுலையும் இந்த மாதிரி வீடியோ பதிவுகளும் நிறைய பதிவுகள் நான் பதிவிட்டிருக்கேன். ஒரு வீட்டில் ஈசானியத்தில் வந்து கரெக்ஷன் சொல்லிட்டு வீட்டுக்கு வரும் பொழுது வண்டி பிரேக் டவுன் ஆகிறதும், எதிரில் போகிற வாகனங்கள்ல முட்டுறதும், உடல் நலக்குறைவு ஏற்படுறதும், நமக்கு இனம் புரியாத பயம் உள் உணர்வுகள் வருவதும் நான் பல இடங்கள்ல நானும் அனுபவப்பட்டதுதான். என்னுடைய மாணவர்களுக்கு நிறைய பேருக்கு நான் சொல்லியும் இருக்கேன். பல பதிவுகளும் என்னுடைய யூடியூப்ல, என்னுடைய ஃபேஸ்புக் போஸ்ட்ல நான் வந்து பதிவிட்டிருக்கிறதையும் உங்களால் பார்க்க முடியும். ஓகே, இதன் மூலம் உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது என்ன அப்படின்னா, வாஸ்து நிபுணராக இருந்தாலும் சகல கலைகளை கற்றிருந்தாலும் ஒரு வீட்டில் போய் வாஸ்து கரெக்ஷன் சொல்லும் பொழுது முதலில் பாதிக்கப்படுவது என்னவோ வாஸ்து நிபுணரை தான். அதுக்கு பிறகுதான் அந்த வீட்டில் உடைப்பவரையோ இடித்து மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு கொத்தனாரையோ அல்லது கார்பெண்டரையோ மற்ற வேலைகளை செய்யக்கூடியவர்களை பிறகுதான் பாதிக்க. முதலில் பாதிக்கப்படுவது அந்த வீட்டில் வாஸ்து மாற்றத்தை யார் செய்ய சொல்கிறாரோ அவரைத்தான் அது தாக்கவும் செய்கிறது, பாதிக்கவும் செய்கிறது. இன்றைக்கு திடீர் திடீரென்று முளைத்த நிறைய வாஸ்து நிபுணர்களுக்கு இதை பற்றின புரிதல் இல்லாமல் ஸோ நிறைய பேர் இந்த வாஸ்தை பற்றி மிகைப்படுத்தி பேசுறதும் குறை சொல்வதையும் பயமுறுத்துவதையும் நம்ம பார்க்க முடியுது. அதில் குறிப்பாக ஜோதிடத்தையும் வாஸ்துவையும் சேர்த்து குழப்பிக் கொள்ளக்கூடிய கேசஸ் வந்து நம்ம நிறைய பார்க்கிறோம். ஸோ இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு நான் தெரிவிப்பது என்னவென்றால், வாஸ்து நிபுணர் அப்படின்னாலும் ஒரு வீட்டுக்கு கரெக்ஷன் கொடுத்துட்டு வீடு வந்து சேர்ந்தால்தான் நிஜம். ஸோ ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு கட்டிடத்திற்குள்ளும் எங்களுக்கும் எந்த வகையில வந்து எங்களையும் தாக்கும் அப்படின்றது தெரியாத மாதிரியான ஒரு மர்மத்துடன் தான் என்னுடைய பிரயாணங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஸோ மீண்டும் ஒரு முறை தமிழ்நாட்டில் சீனியர் கன்சல்டண்டாக மதிக்கக்கூடிய திரு ரவி ரமணா அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும்.